அன்பார்ந்த வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். ஸோ இன்றைக்கி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி ஸ்டாக் அப்படின்றது நிறையா பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. சில பேர் கரெக்டான டயத்தில் பார்த்து ஸ்டாக்ஸை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறாங்க. கோல்டு, அஃப்கோர்ஸ் கோல்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உயர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு மியூச்சுவல் ஃபண்டு, அதுவும் ஒரு பிளானிங்கோடு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிது. அதுக்கப்புறம் ப்ராவிடென்ட் ஃபண்டு எல்லாருக்குமே நிறைய பேர் ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு கொடுக்குறாங்க. பாண்டு அண்டு பாண்ட்ஸு, கவர்மெண்ட் பாண்ட்ஸாக நிறைய இருக்குது. அதை வாங்கி என்ன செய்யலாம், நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்ஸுடைய ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது, உங்களுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கூட்டுறதுக்கு அதெல்லாம் வச்சுருக்காங்க. இதில் முக்கியமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு என்ன செய்கிறது இல்லைன்னா, இன்சூரன்ஸ் அப்படின்ற ஹெல்த் இன்சூரன்ஸ்ன்றது நம்ம கொடுக்காம இருக்காங்க. பட் அது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ நீங்கள் வந்து மற்ற எல்லாத்துலேயுமே வந்து பணமாக்கி கொள்ள முடியும். பட் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸில் நீங்கள் வந்து என்ன செய்ய முடியாது. இப்போ ஸ்டாக்கு விற்கிற இடத்துல கொண்டு போய் நீங்கள் என்ன செய்ய முடியாது, கோல்டை கொடுக்க முடியாது. கோல்டு விற்கிற இடத்துல போய் ஸ்டாக்ஸை சொல்ல முடியாது. பட் ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்தளவு நீங்கள் என்ன செய்யணும், அங்கே ஒன்லி வந்து கேஷ் மட்டும் தான் பண்ண முடியும். இல்லைன்னா இன்சூரன்ஸ் கார்டு தான் பேசும். இது ரெண்டும் தான் ரொம்ப முக்கியம். ஸோ அப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அசட் வந்து எல்லாருமே கையில் வச்சுக்கணும். அதற்கு பேர் தான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது. இது எப்பயுமே ஒரு 5 லட்சமோ 10 லட்சமோ நம்ம குடும்ப தேவைக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் ஒரு நெசசிட்டி வரலாம். இப்போ அப்ராக்சிமேட்டாக ஒரு 30,000 ரூபா வருட ப்ரீமியம் நான் சொல்கிறேன். ஒரு 30,000 ரூபா வருட ப்ரீமியமாகவே இருக்குது. ஒரு 10 வருஷம் நீங்கள் கட்டினா தான் 3 லட்ச ரூபா உங்களுக்கு என்ன வருது, அமௌண்ட் வருது. 10 வருஷத்துக்கு 3 லட்ச ரூபா அமௌண்ட் வருது. ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 3.5 லட்ச ரூபாயினே நீங்கள் ப்ரீமியம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும் ஒரு 5 வருஷத்தில் 10 வருஷத்தில் அப்படின்ற ஒரு 3.5 லட்ச ரூபா நீங்கள் என்ன செய்கிறீங்க, கட்டியிருக்கீங்கன்னு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்குவோம். இந்த 10 வருஷத்தில் நீங்கள் என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு நேரத்தில் பாதிக்கப்படலாம், உடல் ரீதியாகவோ இல்லை ஒரு ஆக்சிடென்ட் நடக்கலாம், வியாதிகள் ரிலேட்டடாக பாதிக்கப்படலாம். நம்ம குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து வந்து போகலாம். இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதிநவீன நோய்கள் தான் என்ன செய்யுது, வர்ற மாதிரி இருக்குது. அது டெங்கு ஃபீவராக இருந்தாலும் சரி, கொரோனா ஃபீவர்ஸாக இருந்தாலும் சரி, ஸோ எது வேணாலும் ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபீவர்ஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி இருக்க காலகட்டம் மிகவும் கொடுமையான காலகட்டங்கள். காரணம், உங்களை சுற்றி எல்லாமே நல்ல செயல்கள் நடக்குதான்னு பாருங்கள். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து, குடிக்கிற நீரில் இருந்து, சுவாசிக்கிற காற்றில் இருந்து, வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஆடைகள் முதல் கொண்டு எல்லாவற்றிலுமே கலப்படங்கள் இருக்கிறது. இது எல்லாமே உங்களையும் உங்கள் உடல் உறுப்புகளையும் பாதிக்கும் அப்படின்றத நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை உணரவில்லை என்றால் இதையாவது கேட்டு உணர்ந்து கொள்ளுங்கள். ஸோ கலப்படங்கள் எல்லா இடத்துலையுமே இருக்குது. காற்று மாசுகள் அதிகமாக இருக்குது.
நீரில் வந்து நிறைய கலப்படங்கள் என்ன செய்கிறாங்க, சுத்திகரிக்கிறாங்க. அதனால் அது வந்து அதாவது என்ன சொல்கிறது, சத்துக்களற்ற ஒரு நீர் சுவையான நீராக உங்களுக்கு கிடைக்கிது. அதை குடித்து நம்மளுக்கு எதாவது பிரயோஜனம் இருக்கான்னா தாகம் மட்டும்தான் தீருது. உடலுக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் அந்த நீரில் இருக்கானா கிடையாது. ஸோ அப்போ இவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு எதிர்மறையான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? விபத்தை எடுத்துக்கோங்க. இன்றைக்கி கீழே விழுந்தாலே போய் டாக்டரை காமிச்சோம்னா ஒரு சின்ன எலும்பு புரோக்கன் ஆகிருக்குங்க, ஆப்ரேட் பண்ணணும், பிளேட்டு வைக்கணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யாரும் போன உடனே கட்டு போட்டு அனுப்புறது கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு என்ன செய்கிறாங்க, விஞ்ஞான ஊழல் எப்படி நடக்குதோ அதே மாதிரி மருத்துவத்துறையிலையும் நிறைய ஊழல்கள் நடக்கிறது. ஸோ உங்களுக்கு பின்னாடி ஒரு மருத்துவ குடும்பம் இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸுமே. அனாவசிய செலவுகள் உங்களை சேராமல் இருக்கணும்னா நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸில் இணைஞ்சிருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம், உங்களுக்கு எடுக்கக்கூடிய ஸ்கேன் ரிப்போர்ட், உங்களுக்கு எடுக்கக்கூடிய டெஸ்ட், இது எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணுறது நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸ். நாளைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் நீங்கள் ஒரு இன்சிடெண்ட்டுக்காக போய் சேர்றீங்க, அங்கே சில டெஸ்ட்டுகளை போய் அதை இப்போ இன்றைக்கி ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். காய்ச்சல் நீங்கள் போனீங்கன்னா சார் நீங்கள் ஒரு பிளட் டெஸ்ட்டு ஒரு யூரின் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க சார், அப்போ தான் டாக்டர் பார்ப்பார் அப்படின்றாங்க. முன்னே அப்படி நடந்துச்சா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன செஞ்சாங்க, போனாங்க, கண்ணை பார்த்தாங்க, நாக்கை பார்த்தாங்க, கண்ணு விழுக்கி கீழே இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்துட்டு ஓகே டேப்லெட் எழுதி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அப்படி கிடையாது. எல்லாமே என்ன செய்கிறாங்க கேட்டால் டாக்டர்ஸ் இன்றைக்கி வியாதிகள் அந்த மாதிரி ஆயிடுச்சு, நவீன வியாதிகளாக இருக்குது, இதெல்லாம் பார்த்தா தெரியாது, அப்போ ப்ளட்டுலையும் யூரின்லையும் பார்த்தா தான் தெரியும்னு அதுக்கு ஒரு புது விளக்கங்கள் கொடுப்பாங்க. அதுவும் வேறு வழி இல்லை, ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரியே தான் நிலைமைகள் இருக்குது. இவ்வளவு பார்த்துமே கடைசியில் உங்களுக்கு என்ன செய்வாங்க, ஒன்றும் இல்லை சார், லைட்டு நார்மல் ஃபீவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சில டேப்லெட் எழுதி கொடுப்பாங்க. டேப்லெட் 200 ரூபா, டெஸ்ட்டுக்கு 1000 ரூபாவாக இருக்கும். ஸோ மொத்தமாக டாக்டர் ஃபீஸோடு சேர்த்து ஒரு 1500 ரூபா என்ன செய்யுது உங்களுக்கு நார்மலாக ஒரு விசிட்டுக்கு மட்டும் வந்துடுது. ஓகேங்களா? இதை நீங்கள் நம்ம என்ன செய்யலாம், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்பயுமே டாக்டர்ஸு 8 to 8 உங்களுக்கு மொபைல் ஆப்பில் இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு டாக்டர் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். பெரிய இன்சிடென்ட்டுன்னு ஏதாவது நடந்துச்சுன்னா நீங்கள் அட்மிட் பண்ணி அது மூலியமாக கிளைம் பண்ணிக்கலாம். சில பாலிசிகளில் டாக்டர் கன்சல்டேஷன்னே கொடுத்துருக்காங்க, அதை ஆட் ஆன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான நல்ல திட்டங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸில் இருக்குது. ஸோ ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது 5 லட்சமோ 10 லட்சமோ குடும்பத்தின் தேவை நலன் கருதி நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும். இதில் எடுக்கிறவங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, பாலிசிகள் கண்டிப்பாக தொடர்ந்து கட்ட வேண்டியிருக்கும். உங்கள் வருமானத்திற்கு ஏற்றாற்போல் பாலிசிகளை தேர்வு செய்யுங்க. அதாவது பாலிசி இல்லாமல் இருக்கிறதுக்கு குறைவான ப்ரீமியத்துலேயும் பாலிசி இருக்காது, என்னன்னு கேட்டு எடுங்க. அதனால் குறைந்த நன்மைகள் இருந்தாலும் பரவாயில்ல, அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாருமே நல்ல பாலிசி தான் வாங்கணும், எல்லாருமே வந்து சீரக சம்பா அரிசியில் தான் சாப்பிடுவாங்கன்னு யாராவது விரும்புவாங்களா? கிடையாது. ஸோ நம்ம குடும்பத்துக்கு தகுதிக்கு ஏற்ப என்ன அரிசி இருக்கோ, புழுங்கரிசி இருக்கா, ஒரு விலை கம்மியாக இருக்கா, ஓகே பரவாயில்ல, லைட்டாக வாடை வருதா, எப்பா நம்ம கட்ட காசு அவ்வளோதான்ப்பா இருக்குது, அவ்வளோ விலை கொடுத்து ஒரு கிலோ 100 ரூபா 150 ரூபான்னு கொடுத்து நம்மளால் வாங்கி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அப்போ யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஏற்றாற் போல் பாலிசிகளும் இருக்குது, பாலிசியே இல்லாமல் கிடையாது. அப்போ குறைவான ப்ரீமியத்தில் நீங்கள் என்ன செய்யணும், ப்ரீமியம் கட்டி உங்களுடைய தேவைகளை என்ன செய்யுங்க, பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். பாலிசி தொடர்பான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பாலிசிகளை கண்டிப்பாக எடுங்க. நிறையா பேர் என்கிட்ட வந்து, நான் யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட விவரங்கள் கேட்டு வேறு யார்கிட்டையோ பாலிசி எடுத்துகிட்டு அவர் சரியில்லைன்னு சொல்லி திரும்ப என்கிட்ட கால் பண்ணுறாங்க. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? என்கிட்ட பாலிசி எடுத்திருந்தால் சர்வீஸ் நான் பண்ணுவேன், அதற்கு வேண்டிய சப்போர்ட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்கன்னா உங்கள் கூட ஏஜென்ட் வர வேண்டிய அவசியம் கிடையாது, உங்கள் கூட சேல்ஸ் மேனேஜர் வர வேண்டிய அவசியம் கிடையாது, உங்கள் கூட கிளைம் டிபார்ட்மெண்ட் வரணும்னே அவசியம் கிடையாது. உங்களுக்கு ஆன் ஸ்பாட்டில் நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்கணும், அதற்கு எங்களுடைய சப்போர்ட் தேவை. நீங்கள் போகும்போது எங்ககிட்ட ஒரு இன்டிமேஷனோ இல்லை இன்சிடென்ட் நடந்து 24 ஹவர்ஸில் இன்டிமேஷன் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு கிளைம் நம்பரை ஜென்ரேட் பண்ணி கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வோம். சரி, ஒருவேளை கேஷ்லெஸ் நடக்கலையா, ரீஇம்பர்ஸ்மெண்ட் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னா நீங்கள் கையிலேருந்து காசு போட்டு கட்டுங்க. எல்லா வேலைகளையும் முடிஞ்சு டிஸ்சார்ஜ் ஆன 2-3 நாளில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து டாக்குமெண்ட்டையும் எங்களுக்கு அனுப்பி வச்சிட்டீங்க அப்படின்னா அந்த வேலைகளை ஒரு 5 நாள் மேக்ஸிமம் ஒரு 21 நாளுக்குள்ளே உங்களுக்கு அது கிளைம் பண்ணி கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய கிளைம் செக்டர் இருக்கும். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போனாங்கன்னா போனீங்கன்னு போகணும், தாராளமாக போடலாம், நான் தவறுன்னு சொல்லலை. பட் அந்த நபர் உங்களுக்கு சரியான முறையில் சர்வீஸ் பண்ணுவாரா, அதான் முக்கியம். சர்வீஸ் பண்ணாதவங்கக்கிட்ட போட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இன்றைக்கி ஏஜென்ட்டும் சரி நிறுவனமும் சரி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா டக்கு டக்குன்னு பாலிசி வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ஏஜென்ட்டும் பாலிசி வரணும்னா யாராவது ஒருத்தவருக்கு பாலிசி கேட்டாலே டக்குன்னு தூக்கி உள்ளே போட்டுறாங்க. அந்த பாலிசியில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ ஒரு பாலிசியில் கண்டிஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதில் வந்து 24 ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஹெல்த், அதாவது ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் 30 நாளுக்கு அப்புறம் முடிஞ்சு 31ஆவது நாளில் இருந்து புதிதாக வரக்கூடிய தொற்று நோய்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே தெரியாத சில நாள்பட்ட நோய்கள் அப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்க, ஃபஸ்ட்டு டைம் அப்போ தான் கண்டுபிடிக்கிறீங்கன்னா அதற்குரிய ஆவணங்களை சரியான முறையில் க்ரியேட் பண்ணி அதை டாக்டர்கிட்ட காமிச்சு அன்னையிலேருந்து தான் நடந்திருக்கு அப்படின்றத எவிடன்ஸை க்ரியேட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் தான் அது கிளைமபிள் கேஸாக மாறும். இது போக IRDA rules, நம்மளுடைய இன்சூரன்ஸ் அத்தாரிட்டி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சில குறிப்பிட்ட வியாதிகளுக்கு 24 மாதம் வரையும் பார்க்க முடியாது, கிளைம் கேட்கக்கூடாது அப்படின்னு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. இந்த விஷயங்கள் யாருமே முகவர்கள் வெளிப்படையாக கஸ்டமர்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க போட்டாங்கன்னா இப்போ 2 வருஷம் கிளைம் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு கஸ்டமர் வச்சு பாலிசி போட மாட்டேன்றாங்க. நாளைக்கு அதே பிரச்சனையில் வந்து பாலிசி எடுக்க வர்றாங்க, கிளைம் கேட்குறாங்க, நிறுவனம் கொடுக்க முடியலை. காரணம் இந்த ரூல்ஸுக்குள்ளே வருது. அப்போ எப்படி நிறுவனம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்? பண்ண முடியாது. உடனே என்ன செஞ்சிருவாங்க, நிறுவனம் ஸ்டார் ஹெல்த்தில் கிளைம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஏஜென்ட்டு சரியாக சர்வீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஏஜென்ட் சில பேர் சர்வீஸ் சரியாக பண்ண மாட்டேங்கிறாங்கன்றது எனக்கும் புரியுது. ஏன்னா இருக்கிறாங்க, நிறுவனம் அப்படி ஃபோர்ஸ் பண்ணுது, சேல்ஸ் மேனேஜரும் அப்படி தான் இருக்காங்க, ஏஜென்ட்டும் அப்படி தான் இருக்காங்க. நான் ஒருவேளை நானும் அப்படி தான், பட் வேறு வழி இல்லை. சில நேரங்களில் உண்மையை மட்டும் சொன்னால் பாலிசி வர மாட்டேங்குது. பட் வேறு வழி இல்லை. அதை கஸ்டமர்கிட்ட, ஏன்னா நானும் ஒரு கஸ்டமர்னு நினச்சி தான் எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன். அதனால தான் உங்கள்கிட்டையும் நேரடியாக நம்மளால் பேச முடியலனாலும் இந்த வீடியோ மூலம் எல்லா தகவலையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ அதனால் இந்த விஷயங்களை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக என்ன செய்யுங்க, பாலிசியை ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். மேலும் தகவலுக்கு இதில் தொடுக்கப்பட்டிருக்கிற என்ன தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்டார் ஹெல்த் மட்டும் கிடையாது, லைஃப் இன்சூரன்ஸும் பண்ணுறோம், வெஹிக்கிள் இன்சூரன்ஸும் பண்ணுறோம். வேறு எது சேவிங் திட்டமும் இந்தியன் கோஆப்ரேட்டிவ் கிரெடிட் சொசைட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதுனாலும் சரி, நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் எங்களால் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்க முடியும். தொடர்பு கொள்ளுங்கள். பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.